ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழ் டாப்பிக்கில் வந்து ஒவ்வொரு தமிழறிஞர்களாக பார்த்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பாரதியார் பற்றி ஸோ ஓவராலாக வந்து எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். New book, old book, so எல்லாமே வந்து கவர் ஆகி இந்த ஒரே வீடியோவிலே வந்து பாரதியார் பற்றி வந்து நம்ம எல்லாமே முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி பாரதியார் பற்றி பார்ப்போம். பாரதியோட இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், சுப்பிரமணியன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பா பாரதியாருக்கு வந்து இந்த பாரதி என்ற பட்டம் வந்து யார் கொடுத்துருப்பான்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னன். ஸோ அவர் தான் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ பாரதியாரோட பெற்றோர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி, ஸோ லக்குமி. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பெற்றோர். ஸோ பாரதியார் பிறந்த அந்த எட்டயபுரம் வந்து ஸோ எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. அது வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வாழ்ந்த காலங்கள் பாருங்கள். ஸோ பதினொன்று பன்னிரெண்டு ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. ஸோ இவரோட இறுதி சடங்குகளை பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு பேர் மட்டும்தான் கலந்துருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சியில் அந்த அடக்குமுறை ஸோ அந்த அடக்குமுறையில் இருந்ததுனால ஸோ இவருடைய இறுதி சடங்குல வந்து நிறைய பேரை வந்து அலோவ் பண்ணல. ஒரு பதினாலு பேர் மட்டும்தான் கலந்துட்டுருப்பாங்க. ஸோ அவருடைய மனைவி பேர் பார்த்தீங்கன்னா செல்லம்மா. சரிங்களா? அந்த அவரோ அந்த மனைவி பேருடைய புனை பேர்லாம் பாருங்கள், அந்த செல்லம்மா. ஸோ அவரோட மனைவி பேர் வந்து செல்லம்மா. ஸோ அவரை வந்து செல்லம்மா வந்து பாரதியார் வந்து எப்படிலாம் கூப்பிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணம்மா, வள்ளி அப்படின்னு சொல்லி ஸோ கூப்பிடுவார். பாரதியார் வந்து ஸோ ஆற்றிய பணிகள் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் வந்து ஸோ ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். கரெக்டாக பார்த்துக்கோங்க. பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளி வந்து கேட்பாங்க. ஸோ மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் வந்து ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்டயபுரம் அரசவை கவிஞராக வந்து இருந்திருப்பார். பாரதியார் வந்து பத்திரிகையில் வந்து ஆசிரியராக வந்து பணியாற்றி இருப்பார்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ எந்தெந்த பத்திரிகையில் வந்து எந்த ஸோ ஆசிரியராக, உதவி ஆசிரியரான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. சுதேசி மித்ரன் பத்திரிகையில் வந்து உதவி ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். ஸோ சக்கரவர்த்தினி, ஸோ இந்த பத்திரிகை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான பத்திரிகை தான். ஸோ இந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆசிரியர், உதவி ஆசிரியர். ஸோ இது வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய ஸோ இந்தியா பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். ஸோ இந்தியா பத்திரிகை வந்து ஸோ எந்த மாதிரி பத்திரிகைன்னு பார்த்துக்கோங்க. தினசரி பத்திரிகையா, வார பத்திரிகையா, மாத பத்திரிகையான்னு பார்த்துக்கோங்க. ஸோ வார பத்திரிகை. ஸோ இந்த இந்திய இதழ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இதழில் தான் வந்து முதல் முதலாக வந்து கேலி சித்திரங்கள்லாம் வந்து பாரதியார் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், சித்திரவாளி என்னும் ஸோ கருத்து படத்தை வந்து சித்திரவாளி அந்த இதழ்லேயே வந்து சொல்லியிருப்பார்.
ஆனால் வந்து அது பார்த்திங்கன்னா ஸோ அவரால் வந்து வெளியிட முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து ஸோ இந்த பத்திரிகையில் வந்து அவர் கருத்து படங்கள் வந்து வெளியிட முயற்சி செஞ்சுருப்பார். ஸோ அது முடியாமல் போயிருக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து இந்திய பத்திரிகையில் வந்து அவர் கேலி சித்திரங்கள்லாம் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அவருடைய பத்திரிகையெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, கொடுத்துருக்காங்க. So Balabharathi, Young India, Vijaya, Suryodayam, Karmayogi இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பத்திரிகைகள் தான். அது வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள். ஸோ பாரதியார் வந்து இப்போ அவருடைய பத்திரிகையெல்லாம் பார்த்தோம். ஸோ அவருடைய படைப்புகள் வந்து ஸோ மற்ற எந்தெந்த பட இதழ்களில் வந்து ஸோ பத்திரிகையில் வந்து அவருடைய படைப்புகள்லாம் வெளியிட்டாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன பத்திரிகைன்னு பாருங்கள். சர்வஜன மித்ரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதா ரத்னகாரம். ஸோ இந்த இதழ்கள்லாம் இந்த பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பாரதியார் அவருடைய படைப்புகளை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் பாரதியாருடைய பத்திரிகைகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பத்திரிகையிலும் வந்து அவர் வந்து கட்டுரைகள், இந்த பத்திரிகை ஸோ கட்டுரைகள்லாம் எழுதி வெளியிட்டிருப்பார். ஸோ அது பார்த்துக்கோங்க. ஸோ அவர் அவருக்கு இருக்க புனைப்பெயர்கள்லாம் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு இருக்க புனைப்பெயர்கள் தான். ஸோ கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன புனைப்பெயர்கள்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்யதீரர், உத்தம தேசபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மா, கிருஷ்ணன். ஸோ இந்த புனைப்பெயர்கள்லாம் வந்து அவர் வந்து கட்டுரைகள் வந்து நிறைய எழுதியிருப்பார். ஸோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். தமிழில் முதல் கருத்து படங்களை வெளியிட்ட வெளியிட்டார். ஸோ இவர் தான் வந்து தமிழில் முதல் முதல்ல வந்து கருத்து படங்கள்லாம் வந்து வெளியிட்டார். ஸோ கருத்து படங்கள்லாம் எதுவும் இல்லை, இப்போ கேலி சித்திரங்கள். இப்போது நம்ம ஒரு சும்மா எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம நியூஸ் பேப்பர்லாம் பார்ப்போம், சும்மா பொம்மை மாதிரி போட்டு அது கீழே வந்து கொஞ்சம் வாசகங்கள்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து கேலி சித்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கருத்து படங்கள். ஸோ அவர் வந்து அந்த கருத்து படங்கள் வந்து ஸோ எந்த இதில் வெளியிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸோ விஜயா. ஸோ இந்த இதழில் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ இந்திய இதழில் பார்த்தீங்கன்னா ஸோ சிவப்பு வண்ணம் ஸோ அச்சடித்த மாதிரி தான் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ சிவப்பு வண்ணத்தை வந்து எதுக்கு அவர் அச்சடிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நாட்டோட விடுதலைக்காக வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும், நம்ம நாடு வந்து விடுதலை வந்து அடையணும். ஸோ இந்த புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் வந்து மக்களை கொண்டு போய் சேரணும். ஸோ அதுக்காக வந்து அவர் சிவப்பு வண்ணத்தில் வந்து அச்சிட்டு வெளியிட்டிருப்பார். ஸோ இது வந்து முக்கியம். அடுத்து பாருங்கள். ஸோ பாரதியின் துணை ஆசிரியர்கள். ஸோ பாரதியோடைய ஆசிரியர்கள்லாம் யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். P D Subbaiah, Hariharar, N Nagasamy, வ ராமசாமி, பரலி சிசு நெல்லையப்பர், அடுத்து பாருங்கள், கனகலிங்கம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய துணை ஆசிரியர்கள். ஸோ அடுத்து பாருங்கள், பாரதி தமிழ் நாளி நாளிதழில் முதன் முதலில் தமிழ் ஆண்டு, திங்கள் நாள் ஆகியவற்றை வெளியிட்டார். ஸோ இது வந்து முக்கியம். ஸோ நம்ம தமிழ் நாளிதழில் வந்து முதல் முதல்ல வந்து ஸோ தமிழ் ஆண்டு, தமிழ் மாதம், திங்கள் நாள் எல்லாத்தையும் வந்து தமிழ்லே முதல் முதல்ல வந்து யார் வந்து குறிப்பிட்டு வெளியிட்டார் ஸோ அப்படின்னு சொல்லி கேட்கலாம், பாரதியார். அது கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதியோட புகழ்பெற்ற வரிகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தீக்குள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட. ஸோ இந்த வரிகள் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வுலகம் இனியது, இதிலுள்ள வான் இனிமையுடையது, காற்று இனிது, தீ இனிது, நிலம் இனிது. அடுத்து பாருங்கள், மன மனம் தெய்வம், சித்தம் தெய்வம், உயிர் தெய்வம், காடு மலை அருவி ஆறு கடல் நிலம் நீர் காற்று தீ வான் ஞாயிறு திங்கள் வானத்து சுடர் எல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து பாடியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ பாரதியாருடைய ஸோ குறள் வெண்பாலாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கொஷின்ஸில் வந்து கேட்குறது, அதனால் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பெண்மை அருவியுறப் பீடெங்கும் பெண்மைதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு. இது வந்து பாரதியோடைய குறள் வெண்பா, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம். அடுத்து பாருங்கள், நாடு மொழியும் நமதிரு கண்கள். இது வந்து அடிக்கடி கேட்குறது. ஸோ அடுத்து பாருங்கள், சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒன்ஸ் வந்து அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ பாரதியாருடைய குறள் வெண்பாக்கள்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அவருடைய முக்கியமான லைன்ஸ் லைன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ் நாளிதழில் வந்து முதல் முதலாக வந்து தமிழில் வந்து இது ஆண்டு மாதம் எல்லாம் வெளியிட்டது வந்து யாருன்னு கேட்கலாம், பாரதியார் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கருத்து படங்களை முதல்ல வந்து எதில் வெளியிட்டார்? இந்தியா இதில் தான் வெளியிட்டிருப்பார். என்ன வண்ணம்னு பார்த்துக்கோங்க, சிவப்பு வண்ணம். ஸோ அவருடைய புனைப்பெயர்கள்லாம் வந்து ஒன்ஸ் அப்படியே பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவருடைய படைப்புகள்லாம் மற்ற எந்தெந்த பத்திரிகையில் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து அவருடைய பத்திரிகைகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. எந்தெந்த பத்திரிகையில் ஆசிரியராக இருந்திருக்காரு, எந்தெந்த ப பத்திரிகையில் வந்து உதவி ஆசிரியராக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அவர் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளி பார்த்துக்கோங்க, மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளி. ஸோ அவருடைய மனைவி பேர் தெரியும். அவர் பிறந்த எட்டயபுரம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, தூத்துக்குடி. அவருடைய பெற்றோர் பேர் வந்து சின்னசாமி லக்குமி. ஸோ பாரதியாருக்கு பாரதி இந்த பட்டம் கொடுத்தது வந்து யாருன்னு பார்த்துக்கோங்க, எட்டயபுரம் மன்னர். ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். ஸோ அவ்வளோதான். இப்போ பாரதியார் பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கிளியராக கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.